ராமநாதபுரம் மாவட்டம் தொண்டி கடற்பரப்பில் சந்தேகத்திற்கு இடமாக நின்று கொண்டிருந்த ஒரு இலங்கை ஃபைபர் படகையும் அதிலிருந்த மூன்று இலங்கை மீனவர்களையும் விரட்டி பிடித்து கைது செய்த இந்திய கடலோர காவல் படையினர் மண்டபம் முகாமிற்கு அவர்களை அழைத்துச் சென்றனர். இதற்கிடையே நடுக்கடலில் மீனவர்களிடம் நடத்திய முதல்கட்ட விசாரணையில் காற்றின் வேகம் காரணமாக திசை மாறி இந்திய கடற்பரப்புக்குள் வந்ததாக தெரிவித்துள்ளனர். இந்திய கடலோர காவல்படை மண்டபம் முகாமில் வைத்து மீனவர்களிடம் முழுமையான விசாரணை நடத்திய போது முன்னுக்கு பின் முரணாக தகவல் கொடுத்தது தெரிய வந்துள்ளது. இதையடுத்து அத்துமீறி இந்திய கடல் எல்லையில் நுழைந்ததாக மூன்று மீனவர்களையும் கைது செய்துள்ளனர். சென்னை பட்டினப்பாக்கம் கடற்கரையில் நேற்று முன்தினம் விநாயகர் சிலைகள் கரைக்கப்பட்டதை தொடர்ந்து அங்கு மணல் பரப்பில் குவிந்துள்ள உடைந்த சிலைகளை அகற்றும் பணி மாநகராட்சி சார்பில் முழு வீச்சில் நடைபெற்று வருவதாக கூறப்படுகிறது. மேற்கு வங்க மாநிலத்தைச் சேர்ந்த பதினோரு பேர் கடந்த வாரம் பொன்னேரியில் விவசாய வேலை செய்வதற்காக வந்துள்ளனர். அங்கு மூன்று நாட்களில் வேலை முடிந்தது. வேறு எங்கும் வேலை கிடைக்காததால் மீண்டும் சொந்த ஊருக்கு செல்வதற்காக இரண்டு நாட்களுக்கு முன்பு சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையம் வந்துள்ளனர். அப்போது அவர்களில் சிலர் பணம் இல்லாமல் சொந்த ஊருக்கு செல்ல வேண்டாம், சென்னையிலேயே தங்கி ஏதாவது வேலை கிடைத்தால் செய்யலாம் என்று கூறியுள்ளனர். அதன் பேரில் அனைவரும் சென்ட்ரல் ரயில் நிலைய பகுதியிலேயே தங்கினர். இவர்களிடம் போதிய பணம் இல்லாததால் உணவு சாப்பிடாமல் இருந்துள்ளனர். இதில் நான்கு பேருக்கு மயக்கம் ஏற்பட்டுள்ளது. தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த ரயில்வே போலீசார் அவர்களை மீட்டு சிகிச்சைக்காக ராஜீவ்காந்தி அரசு மருத்துவமனையில் சேர்த்தனர். அங்கு அவர்களுக்கு சிகிச்சை அளித்து சொந்த ஊருக்கு அனுப்பி வைக்கும் நடவடிக்கையில் போலீசார் ஈடுபட்டுள்ளனர். சென்னை வியாசர்பாடி ரயில் நிலையத்தில் பார்க்கிங் பகுதியை டெண்டர் விடாமல் உள்ளதால் அடிக்கடி பைக்குகள் திருட்டு நடைபெறுகிறது. இதனால் பயணிகள் பெரிதும் அவதிக்கு உள்ளாகி வருவதாக கூறியுள்ளனர். சென்னையில் வடகிழக்கு பருவமழையின் போது வெள்ள பாதிப்பு ஏற்பட்டால் மீட்பு பணிகளில் ஈடுபட பத்தாயிரம் பேருக்கு பயிற்சி வழங்க பேரிடர் மேலாண்மை துறை திட்டமிட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. காவிரி ஆற்றில் நீர்வரத்து வினாடிக்கு எட்டாயிரம் கன அடியாக குறைந்துள்ளதால் ஒகேனக்கல் அருவிகளில் சுற்றுலா பயணிகள் குளிப்பதற்கு மாவட்ட ஆட்சியர் கி சாந்தி அனுமதி அளித்துள்ளார். விடுதலை சிறுத்தைகள் கட்சி தலைவர் திருமாவளவனின் மது ஒழிப்பு மாநாடு என்ற நாடகம் மக்கள் மத்தியில் எடுபடாது என்று தமிழக பாஜக மூத்த தலைவர் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் கூறியுள்ளார். தமிழகத்தில் மதுவிலக்கு மாநாடு நடத்தப்போகிறேன், கூட்டணியில் விரிசல் ஏற்பட்டாலும் கவலையில்லை என தீரமுடன் புறப்பட்ட திருமாவளவன் தமிழக முதல்வரை சந்தித்ததும் தேசிய அளவில் மதுவிலக்கு கொண்டு வர வேண்டும் என கூறியுள்ளார். தேசிய கல்விக் கொள்கையை ஏற்காதவர்கள் தேசிய மதுவிலக்கு கொள்கையை மட்டும் ஏற்பரா? வருமானத்திற்காகவே அரசு மதுக்கடைகளை நடத்துகிறது.
ஆளும் கட்சியினர்தான் அதிக அளவில் மது உற்பத்தி ஆலையை நடத்துகின்றனர். தேசிய அளவில் மதுவிலக்கு வந்தால் எப்படி ஏற்பர்? தேசிய மதுவிலக்கு குறித்து நாடாளுமன்றத்தில் விசிக எம்பிக்கள் இதுவரை பேசியது இல்லை. அப்பட்டமான அரசியல் நாடகம் அம்பலமாகிவிட்டது. கூட்டணி அஸ்திவாரத்தில் குழி பறித்து அசைத்து பார்க்க நினைத்தனர். அது பலிக்கவில்லை என்றதும் மடை மாற்றி மத்திய அரசு பக்கம் திருப்பி விடுகின்றனர். இதைத்தான் நீட் விஷயத்திலும் செய்தனர். புதிய கல்விக் கொள்கையிலும் செய்து வருகின்றனர். முதலில் திமுகவினர் மது ஆலைகளை மூடிவிட்டு மதுவிற்கு எதிராக போராட முன்வர வேண்டும். திருமாவளவனின் மது ஒழிப்பு மாநாடு என்ற நாடகம் மக்கள் மத்தியில் எடுபடாது என்றும் டாக்டர் தமிழிசை சவுந்தரராஜன் பேசியுள்ளார். நாடாளுமன்ற தேர்தலின் போது தாம்பரம் ரயில் நிலையத்தில் நெல்லை எக்ஸ்பிரஸ் ரயிலில் பிடிபட்ட நான்கு கோடி ரூபாய் பாஜக எம்எல்ஏ நயினார் நாகேந்திரனுக்கு சொந்தமானது என கூறப்படுகிறது. இது குறித்து சிபிசிஐடி போலீசார் விசாரணையும் மேற்கொண்டு வருகின்றனர். இதற்கிடையே நான்கு கோடி ரூபாய்க்கு ஈரோடு ரயில்வே ஸ்டேஷன் ஒன்றாவது நடைமேடையில் கேன்டீன் நடத்தி வரும் முஸ்தபா என்பவர் உரிமை கோரினார். அவரது வங்கிக் கணக்கு பண பரிவர்த்தனை குறித்து ஆய்வு செய்து அந்த பணமும் முஸ்தபாவுக்கு சொந்தமானது இல்லை என சிபிசிஐடி போலீசார் உறுதி செய்துள்ளனர். இதையடுத்து அவரை கைது செய்யவும் முடிவு செய்துள்ளனர். சார்பதிவாளர் அலுவலகங்களில் லஞ்ச ஒழிப்பு போலீசார் சோதனை நடத்தி பதினொன்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாயை கைப்பற்றியுள்ளனர். பண்டிகை காலம் துவங்கிவிட்டதால் சார்பதிவாளர் அலுவலகங்களில் பரிசுப் பொருட்கள் குவிகின்றன. லஞ்சமும் தலைவிரித்து ஆடுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. அத்துடன் நேற்று ஆவணி மாதத்தின் கடைசி சுபமுகூர்த்த நாள் என்பதால் பத்திரப்பதிவு களை கட்டியது. இதற்காக ஒரு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் நூற்றுக்கு பதிலாக நூற்று ஐம்பது முன்பதிவு டோக்கன்கள், இரண்டு சார்பதிவாளர் உள்ள அலுவலகங்களில் இருநூறுக்கு பதிலாக முன்னூறு முன்பதிவு டோக்கன்களும் வழங்கப்பட்டு இருந்தன. மாநிலம் முழுவதும் அதிக அளவில் பத்திரப்பதிவு நடந்த நிலையில் அதற்கு ஏற்ப லஞ்சமும் வாங்கப்படுவதாக புகார் எழுந்தது. இதனால் லஞ்ச ஒழிப்பு போலீசார் விழுப்புரம் மாவட்டம் விக்கிரவாண்டி, கடலூர் மாவட்டம் காட்டாம்புலியூர், வேலூர் மாவட்டம் குடியாத்தம், திருவள்ளூர், காஞ்சிபுரம் மாவட்டம் ஸ்ரீபெரும்புதூர் ஆகிய சார்பதிவாளர் அலுவலகங்களில் நேற்று பிற்பகலில் திடீர் சோதனை நடத்தினர். இந்த சோதனை இரவு பத்து மணி வரை நீடித்தது. இந்த சோதனையில் கணக்கில் வராத பதினொன்று புள்ளி ஒன்பது நான்கு லட்சம் ரூபாயை லஞ்ச ஒழிப்பு போலீசார் பறிமுதல் செய்துள்ளனர். ஒடிசாவின் பெர்ஹாம்பூர் மாவட்டத்தில் உள்ள அரசு பொறியியல் கல்லூரி விடுதியில் மாட்டிறைச்சி சமைத்ததாக கூறி ஏழு மாணவர்கள் விடுதியில் இருந்து வெளியேற்றப்பட்டுள்ளனர். அதில் ஒருவருக்கு இரண்டாயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது.